கலைச்சொற்கள். சிறப்புரிமை சின்னம் அப்படின்னா இன்சிக்னியா. சிறப்புரிமை சின்னம்னா இன்சிக்னியா. வணிகம் சார்ந்த அப்படின்னா மெர்கன்டைல். வணிகம் சார்ந்தன்னா மெர்கன்டைல். ஆதரவாளர் அப்படின்னா புரோட்டோகோனிஸ்ட். ஆதரவாளர்னா புரோட்டோகனிஸ்ட். கட்டடம் மாளிகை அப்படின்னா எடிஃபீஸ். கட்டடம் மாளிகை எடிஃபீஸ். அர்த்தம் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னோட்டேஷன். அர்த்தம் பொருள்னா கன்னோட்டேஷன். ஆழ்ந்து கற்றனா எருடிட்டி. ஆழ்ந்து கற்ற எருடிட்டி. மெய்யறிவு உள்ளவர்களுக்காக அப்படின்னா எசோட்ரிக். மெய்யறிவு உள்ளவர்களுக்காக எசோட்ரிக். சிறப்புரிமை சின்னம் அப்படின்னா இன்சிக்னியா. சிறப்புரிமை சின்னம் இன்சிக்னியா. வணிகம் சார்ந்த அப்படின்னா மெர்கன்டைல். ஆதரவாளர் அப்படின்னா புரோட்டோகோனிஸ்ட். கட்டடம் மாளிகை அப்படின்னா எடிஃபிஸ். அர்த்தம் பொருள்னா கனோட்டேஷன். ஆழ்ந்து கற்ற அப்படின்னா எருடிட்டி. மெய்யறிவு உள்ளவர்களுக்காக அப்படின்னா எசோட்ரிக்.